இந்த ஐந்து உணவுகளை மட்டும் இரவில் தவறி கூட சாப்பிடாதீங்க. இரவில் தூங்கும்போதுதான் உடல் தன்னை பழுது பார்க்கும் வேலைகளில் ஈடுபடும். அந்த சமயத்தில் ஆரோக்கியமற்ற உணவுகள் உடலின் செயல்பாடுகளை தொந்தரவு செய்யும். இதனால் உடல் ஆரோக்கியம் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகும். பகல் நேரத்தில் சாப்பிடும் உணவில் கவனம் செலுத்துவதைப் போல் கூடுதலாக இரவு உணவில் அக்கறை செலுத்துவது அவசியம். ஏனெனில் இரவில் தூங்கும் போதுதான் உடல் தன்னை பழுது பார்க்கும் வேலைகளில் ஈடுபடும். அந்த சமயத்தில் ஆரோக்கியமற்ற உணவுகள் உடலின் செயல்பாடுகளை தொந்தரவு செய்யும். இதனால் உடல் ஆரோக்கியம் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளாகும். எனவே இரவில் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன பார்க்கலாம். இனிப்பு சாப்பிடுவது ஆபத்தானது. முக்கியமாக இருக்க இரவு உணவில் ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை சேர்க்க வேண்டும். சிலர் இரவு உணவுக்கு பின் இனிப்பு சேர்த்துக் கொள்வது பழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஆனால் அது தவறான செயல். இரவு உணவில் இனிப்பு சேர்ப்பது உடலில் இன்சுலின் எதிர்ப்பை உருவாக்குகிறது. இது எடை அதிகரிப்பு மற்றும் வீக்கத்திற்கு வழிவகுக்கும். இரவு உணவில் பழங்களை சேர்க்க வேண்டாம். பழங்களை சாப்பிடுவதன் மூலம் நம் உடலுக்கு பல சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் இரவில் பழங்களை சாப்பிடுவது தீங்கு விளைவிக்கும். சிலர் இரவு உணவில் பழங்களை சாலடாகவும் சாப்பிடுவார்கள். இரவில் அவை இனிப்பு உணவுக்கு சமமாக கருதப்படுகிறது. அதோடு அவை நன்மைக்கு பதிலாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஜங்க் ஃபுட் சாப்பிட வேண்டாம். இரவு உணவில் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவது நோய்களை நீங்களே காசு கொடுத்து கூப்பிடுவதற்கு சமம். இந்த உணவுகளை இரவில் மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் சாப்பிடக்கூடாது. அந்த வகையில் இரவு நேரத்தில் சாப்பிடுவது இன்னும் உடலுக்கு ஆபத்தானது. இது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். இது மூளைக்கு மிகவும் ஆபத்தானதாகவும் கருதப்படுகிறது. வறுத்த உணவு. பெரும்பாலும் வறுத்த உணவை சாப்பிடுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. பொரித்த உணவுகளை உண்பதால் நமது இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கிறது. இது இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். காபி குடிப்பதை தவிர்க்கவும். பெரும்பாலான மக்கள் இரவில் காபி குடிப்பதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இது மிகவும் தவறான செயல். காஃபி குடிப்பதால் உங்களுக்கு தூக்கக் கோளாறு ஏற்படலாம். நீங்கள் போதுமான அளவு தூங்கவில்லை என்றால் அது பல நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. குறிப்பாக மன ஆரோக்கியத்திற்கு தூக்கம் மிகவும் முக்கியமானது.